ஏமா, நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு ஆண்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம். ம்.
கொஞ்சம் நீ வந்து டோரை லாக் பண்ணிக்க.
சரிம்மா, வாங்க.
ம்,
ம்.
சரி, ஜாக்கிரதையா இரு.
ம். சரிம்மா.
சீக்கிரம் வந்துடுறேன்.
ம்.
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 ஹாய்.
நீங்களா? ஹாய்.
என் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க. என் சார்ஜரில் சார்ஜ் போட்டால் சரியாக ஏற மாட்டேங்குது.
ம். ம்.
உங்ககிட்ட சார்ஜர் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க. சரி, உங்க ஃபோன் சி டைப்பா?
ஆமாங்க.
தேர்ட்டி ஃபைவ் வாட்ஸ் சார்ஜர் தான் இருக்கு, பரவாயில்லையா?
ஆ, எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. எனக்கு ரொம்ப முக்கியமான கால்லாம் வரும்.
ம்.
இந்த நேரம்னு பார்த்து என் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் சார்ஜர் கொடுத்தீங்கன்னா சார்ஜ் ஏறின உடனே கொடுத்துருவேன்.
சரி இருங்க, நான் இப்பவே போய் சார்ஜர் எடுத்துட்டு வரேன்.
ம்
ம். இந்தாங்க, சார்ஜ் போட்டுக்கோங்க.
ம் ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்.
என்னங்க நீங்கள், உங்களுக்கு சினிமாவில் சான்ஸ் எல்லாம் வாங்கி தரப்போகிறேன்.
ஆ
ஆனால் நீங்கள் இது வரைக்கும் என்ன வெளியவே நிற்க வச்சு தான் பேசிகிட்டு இருக்கீங்க. என்னை உள்ளெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா?
ஆ ஐயோ சாரிங்க. சரி உள்ள வாங்க.
ஆ
அ, வந்து உட்காருங்க.
ம் சரிங்க. உங்கள் ப்ரொஃபைலை வேறு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு அனுப்புனீங்களா?
ஆ அதெல்லாம் அனுப்பிட்டு தாங்க இருக்கேன். ஆனா இது வரைக்கும் ஆக்டிங்க்கு எந்த சான்ஸும் கிடைக்கலங்க.
சரிங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், பேசலாங்களா?
அப்படியா? சரி சொல்லுங்க.
நான் நேற்று எங்கள் டேரக்டர்கிட்ட உங்களை பற்றி சொன்னப்போ ஹீரோயின் சான்ஸே கொடுக்கலான்னு சொன்னாருங்க.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
நான் இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆ
உங்களுக்கு இந்த சான்ஸை வாங்கி தரதுனால எனக்கு ஏதாவது லாபம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஏங்க, இதை கேட்கவா இவ்ளோ தயங்குனீங்க? எனக்கு தர சம்பளத்துல உங்களுக்கு பர்சன்டேஜ் தரேங்க.
பர்சன்டேஜ்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லைங்க.
அப்படியா? வேற என்ன வேணுங்க?
நீங்கள் எனக்கு வேற ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வேறனா என்ன கேக்குறீங்க?
நீங்கள் என் கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லா டேரக்டர்ஸ்கிட்டையும் சொல்லி உங்களை இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய ஆக்ட்ரஸாக ஆக்கலான் இருக்கேன்.
ம். ஹலோ, என்கிட்ட இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? எப்படிங்க கூச்சமே இல்லாம இப்படி ஓப்பனா கேக்குறீங்க? நான் உங்களை ரொம்ப நல்லவர்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்களால எனக்கு ஏதாவது சினிமால சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்தா கடைசியில நீங்க என்ன இவ்ளோ கேவலமா இருக்கீங்க? இப்படி பண்ணிலாம் வர சான்ஸ் எனக்கு தேவையே கிடையாது.
ஏங்க அவசரப்படாதீங்க, இது உங்களுக்கு கிடைச்ச நல்ல சான்ஸுங்க. ஏன்னா எங்களுது பெரிய ப்ரொடக்ஷனுங்க. எங்கள் மூவியில் மட்டும் நீங்கள் ஹீரோயினாக நடிச்சிங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் உங்கள் தலையெழுத்தே மாறிடுங்க, பயங்கரமாக ரீச் ஆகிடுவீங்க.
ம்.
அதுக்கப்புறமா உங்களுக்கு பெரிய பெரிய படத்துலலாம் சான்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் லட்சக்கணக்கில் ஏன் கோடி கணக்கில் கூட சம்பளம் வாங்கலாம்.
ம்.
அப்புறம் என்ன, ஆடி காரு, பிஎம்டபிள்யூ, ஈசிஆரில் பங்களா கூட வாங்கலாம். இது உங்களுக்கு கிடைச்சிருக்க பெரிய சான்ஸுங்க. இப்படிப்பட்ட சான்ஸை அவசரப்பட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு தடவை நான் சொன்ன விஷயத்தை பற்றி நல்லா யோசிச்சு முடிவெடுங்க, சரிங்களா? ஒரு வேளை உங்களுக்கு ஓகேனா என்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் மட்டும் நான் சொன்ன மாதிரி செஞ்சா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய ஹீரோயின் ஆகிடுவீங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ம். என்ன இது இப்படி சொல்றாரு? இவர் சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. இவரை நம்பலாமா? ஒன்னும் புரியலையே. இப்ப என்ன பண்றது? ம். ம். ஹலோ, யாரு?
ஹலோ, என்னங்க என்னோட குரலை கேட்டு கூட கண்டுபிடிக்க முடியலையா?
ஆ, நீங்களா? சொல்லுங்க.
நான் சொன்னதை யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் மட்டும் ஓகேன்னு சொன்னீங்கன்னா உங்களை நான் பெரிய ஹீரோயின் ஆக்கி காட்டுறேன். நீங்கள் மட்டும் நான் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் எதிர்காலமே ரொம்ப பிரகாசமாயிடும். நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா உங்களை கண்டிப்பாக நான் பெரிய ஹீரோயின் ஆக்குறேன். நீங்கள் என் ரூமுக்கு ஒரு முறை வந்தால் போதும். என்ன சொல்கிறீங்க? ஆ, நீங்கள் தானா? வாங்க உட்காருங்க. ஏன் நிற்கிறீங்க?
ம்.
உட்காருங்க.
ம்.
நீ இப்பதான் கரெக்டாக முடிவெடுத்திருக்க. இந்த வருஷமே நீ எவ்வளோ பெரிய ஹீரோயின் ஆகுறன்னு பாரு. இந்த நிமிஷத்துலேருந்து உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த வாரமே உன்னை எங்களோட மூவியில் நான் ஹீரோயின் ஆக்கி காட்டுறேன்.
என்ன இவ கதவு சும்மா தாப்பா போட்டுட்டு எங்க போனா? சுருதி, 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 எங்க போயிருப்பா இவ? எதுக்கும் சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பாப்போம். ம், இவ எதுக்கு மேல போறா?
வாழ்க்கையில் எப்பவுமே இப்படி தான் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும். நீ எடுத்த இந்த முடிவு உன்னை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுது தெரியுமா? இந்த நேரத்தில் யாரு? ஆ
ஏய், ரெண்டு பேரும் ரூமை லாக் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது
ஏய், உனக்கு இங்க மேல என்னடி வேலை? கேக்குறல்ல, மேல எதுக்குடி வந்த? சொல்லுடி, இவன் ரூமுக்கு நீ எதுக்கு வந்த?
அம்மா, இவர் எனக்கு சினிமால ஹீரோயின் சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாரு. சினிமால சான்ஸ் வேணும்னா இவர் சொன்ன மாதிரிலாம் நான் செய்யணும்னு சொன்னாரு.
ம்,
அதான் வந்தேன்.
டேய் ஃப்ராடாடா நீ? நீ என்கிட்ட ஐடில வேலை செய்யறதா தானே சொன்ன? நீ எப்படிடா என் பொண்ணுக்கு படத்துல சான்ஸ் வாங்கி தருவ? அப்படின்னா என் பொண்ணுகிட்ட இப்படி சொல்லி அவளை ஏமாத்தலான்னு பாக்குறியா? ராஸ்கல், உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இப்பவே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து நான் யாருன்னு காமிக்கிறேன். வாடா, வான்னு சொல்றேன்ல.
Madam madam sorry madam, please madam, என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
ம்,
நான் தெரியாமல் ஏதோ இப்படிலாம் பண்ணிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மேடம். இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் மேடம்.
டேய், உன்னை நான் நல்ல பையன் நினைச்சேன்டா. ஆனா நீ என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணலான்னு பார்த்தல்ல. உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா. நட்ரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
மேடம் சாரி மேடம், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன். இனிமேல் யாருக்கிட்டையும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் மேடம். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க மேடம்.
நீ என் பொண்ணை ஏமாத்த நினைச்ச மாதிரி இன்னும் எத்தனை பொண்ணுங்களை ஏமாத்தினியோ? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. வாடா,
Madam madam sorry madam, madam please madam, madam வேண்டாம் மேடம், மேடம் ப்ளீஸ் மேடம், madam.
வாடா, வா, வான்னு சொல்றேன்ல.